வருக வருக என்று வரவேற்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் அமைச்சர் பெருமக்களும் மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்களும் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் இதோ விழா மேடையை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அரங்கத்தினுள்ளே நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அரசு செயலர் அவர்கள் மரியாதை மரியாதை நிமித்தம் புத்தகம் அளித்து வரவேற்கின்றார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அரியலூர் மாவட்டத்தின் வாரணவாசி குழந்தைகள் மைய பூந்தளிர்களான எம் குழந்தைகள் மலர் கொத்து கொடுத்து வரவேற்கின்றார்கள். இதோ எம் குழந்தைகளின் கரங்களால் மலர் கொத்தினை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பெற்றுக் கொண்டுள்ளார்கள். நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நமது பூந்தளிர்களின் கைகளின் வழியாக மலர் கொத்தினை பெற்றுக் கொண்டுள்ளார்கள். குழந்தைகள் கவிஸ்ரீ, கனிஸ்ரீ, கீர்த்தன்யா, ராகவ், நிகில், இறையன்பு, ஹாசினி. அடுத்ததாக நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பிறந்தது முதல் ஆறு மாதம் வரையுள்ள குழந்தைகளின் பாலூட்டும் தாய்மார்கள் பயன்பெறும் வகையில் ஊட்டச்சத்தை உறுதி செய் என்ற சீர்மிகு திட்டத்தின் கண்காட்சியினை பார்வையிடுகின்றார்கள். இந்த கண்காட்சியில் வகைப்படுத்தப்பட்டுள்ள தானியங்களால் உருவாக்கப்பட்டுள்ள உணவினை நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சுவைக்கின்றார்கள். இத்திட்டத்தின் வாயிலாக எழுபத்தி ஆறாயிரத்து எழுநூற்று ஐந்து ஊட்டச்சத்து குறைபாடுடைய பிறந்தது முதல் ஆறு மாதங்களுடைய குழந்தைகளின் தாய்மார்கள் ஊட்டச்சத்து பெட்டகங்கள் பெற்று பயனடைகின்றார்கள். இது தமிழக அரசின் மிக பெரும் சாதனையாகும்.
பிறந்தது முதல் ஆறு மாதம் வரையுள்ள குழந்தைகளின் பாலூட்டும் தாய்மார்கள் பயன்பெறும் வகையில் ஊட்டச்சத்தை உறுதி செய் என்ற இரண்டாம் கட்ட திட்டமானது இதோ இன்று துவங்க இருக்கிறது. நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதோ இப்பொழுது குழந்தை மைய பணியாளர்களால் ஏற்படுத்தப்பட்ட கண்காட்சியினை பார்வையிடுகின்றார்கள். குழந்தைகளின் எடை மற்றும் உயரம் ஆகியவற்றை உறுதி செய்ய அமைக்கப்பட்ட கருவிகளையும் ஆய்வு செய்கின்றார்கள். பல வகைகளானால் ஆன பிரமிடை பார்வையிடுகின்றார்கள். நமது குழந்தை மைய பணியாளர்கள் எடை மற்றும் உயரம் ஆகியவற்றின் கருவிகளை நமது தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குழந்தைகள் மைய வழங்கப்படுகின்ற உணவுப் பொருட்களை ஆய்வு செய்கின்றார்கள். குழந்தைகள் மைய பெட்டகத்தை ஆய்வு செய்கின்றார்கள். குழந்தைகளின் உயரம் மற்றும் எடை கண்காணிப்பு கருவிகளை இப்பொழுது நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள். தற்போது நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குழந்தைகளின் எடை மற்றும் உயரம் காணும் கருவிகளை ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள். தற்போது நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குழந்தைகள் மையத்தை பார்வையிட வந்து கொண்டிருக்கின்றார்கள். நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குழந்தைகள் மையத்தை தற்போது பார்வையிடுகின்றார்கள். குழலினிது யாழினிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். குழந்தைகளுடன் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது கலந்துரையாடுகின்றார்கள்.
நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குழந்தைகளுடன் கலந்துரையாடுகின்றார்கள். குழந்தைகளுக்கு நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாப்பிள்ளை சம்பா முறுக்கு, தூய மல்லி முறுக்கு, வரகு முறுக்கு, தூய மல்லி அதிரசம், கருப்பு கவனி அதிரசம், திணை லட்டு ஆகிய இனிப்பு வகைகளாலான பரிசு பொருட்களை வழங்குகின்றார்கள். குழந்தைகள் மிகவும் மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள்கின்றார்கள். குழந்தைகளுக்கு நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பரிசு பொருட்களை வழங்குகின்றார்கள். நம் குழந்தைகள் அனைவரும் பாசத்துடனும் நேசத்துடனும் மகிழ்வுடனும் அதனை பெற்றுக்கொள்கின்றார்கள். நமது நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் குழந்தைகளுக்கு மாப்பிள்ளை சம்பா முறுக்கு, தூய மல்லி முறுக்கு, வரகு முறுக்கு, தூய மல்லி அதிரசம், கருப்பு கவனி அதிரசம், திணைலட்டு ஆகிய இனிப்பு வகைகளால் ஆன பரிசு பொருட்களை வழங்குகின்றார்கள். குழந்தைகள் அனைவரும் ஆர்வமுடன் அதை பெற்றுக் கொள்கின்றார்கள். குழந்தைகளுடன் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புகைப்படம் எடுத்துக் கொள்கின்றார்கள். அன்பு குழந்தைகளுடன் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புகைப்படம் எடுத்துக் கொள்கின்றார்கள். நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். இதோ மேடையை நோக்கி நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மரம் நடுவதற்காக இதோ நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மரம் நடுவதற்கு இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். மரங்கள் நமக்கு நிழல் நிழல் தரும், குழந்தைகள் நமக்கு ஆறுதல் தருவர். இரண்டுமே நம் வாழ்வின் அழகிய பகுதிகள். இரண்டையும் நாம் பாதுகாக்க வேண்டும். நாம் நடுகின்ற மரங்கள் நம்மை உயிர்ப்பிக்கின்ற உயிர் சுவாசங்கள். இயற்கையை நேசிப்போம், எதிர்காலத்தை காப்போம். இப்போது நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் மரமானது நடப்படுகின்றது. நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விழா மேடைக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்கள், மதிப்பிற்குரிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் திரு திருமாவளவன் அவர்கள், மதிப்பிற்குரிய திரு ராசா அவர்கள், மதிப்பிற்குரிய திரு அருண் நேரு அவர்கள், மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இரண்டாம் கட்ட ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தினை துவக்கி வைத்து ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களை குழந்தைகளின் தாய்மார்களுக்கு வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். வாரணவாசி ஊராட்சியை சேர்ந்த திருமதி ராகவி வெங்கடேசன் அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. நமது வாரணவாசி ஊராட்சியை சேர்ந்த திருமதி ராகவி வெங்கடேசன் அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக வாரணவாசி ஊராட்சியை சேர்ந்த திருமதி பரமேஸ்வரி சக்கரபாணி அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வழங்கப்படுகிறது.
அடுத்ததாக அடுத்ததாக மல்லூர் ஊராட்சியை சேர்ந்த திருமதி ராஜேஸ்வரி கார்த்திக் அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக வாரணவாசி ஊராட்சி மரவனூர் கிராமத்தை சேர்ந்த திருமதி ஜெயப்பிரியா பாண்டியன் அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. கீழப்பழூர் திருமதி ஆயிஷா பானு குலாம் காதர் அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் இப்பொழுது வழங்கப்படுகிறது. அடுத்ததாக மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறை அமைச்சர் அவர்கள் நமது மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குகின்றார்கள். எமது குழந்தைகள் தங்கள் கையச்சுக்களால் ஆன நினைவு பரிசினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இப்பொழுது வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எமது குழந்தைகள் தாங்களே தயாரித்த கையச்சுக்களால் ஆன நினைவு பரிசினை நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்குகின்றார்கள். குழந்தைகளுடன் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புகைப்படம் எடுத்துக் கொள்கின்றார்கள். ஊட்டச்சத்தை உறுதி செய் என்ற இரண்டாம் கட்ட திட்டத்திற்கான காணொளியினை தற்போது கண்டுகளிப்போம்.
இன்றைய குழந்தைகள் நீங்கள் இந்த நாட்டினை ஆளப் பிறந்தீர் என பாடினார் பாவேந்தர். அதை உணர்ந்து.
அக்குறைபாட்டை நீக்கும் வகையில் தாயுள்ளம் கொண்ட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வடிவமைக்கப்பட்டுள்ளது ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம். முதல் கட்டமாக இத்திட்டம் நீலகிரி மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே இருபத்தி ஒன்று அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரால் தொடங்கி வைக்கப்பட்டது. சிறார்கள் மீதான அன்பாலும் அக்கறையாலும் சீரோடும் சிறப்போடும் முன்னெடுக்கப்பட்ட இத்திட்டத்தின் முதல் கட்டத்தின் மூலம் ஆறு வயது வரையான குழந்தைகளின் ஊட்டச்சத்திலும் உடல் நலத்திலும் முன்னேற்றம் காணப்பட்டுள்ளது. ஊட்டச்சத்து குறைபாடுடைய குழந்தைகளில் எழுபத்தி ஏழு புள்ளி மூன்று விழுக்காட்டினர் ஊட்டம் பெற்று இயல்பு நிலைக்கு திரும்பினர். ஊட்டச்சத்து குறைபாடு ஒரு குழந்தையிடம் கூட காணப்படலாகாது என்னும் இலக்கை நோக்கி இடைவிடாது பயணிக்கிறது இத்திட்டம். பிறந்து ஆறு மாதங்களை தாண்டியிராத இருபத்தி ஆறாயிரத்தி இருநூற்று பதினைந்து குழந்தைகள் கடுமையாகவும் ஐம்பதாயிரத்தி நானூற்று தொண்ணூறு குழந்தைகள் மிதமாகவும் ஊட்டச்சத்து குறைபாட்டுக்கு ஆளாகியுள்ளது தற்போது கண்டறியப்பட்டுள்ளது. பச்சிளம் குழந்தைகளின் பாலூட்டும் தாய்மார்களுக்கு சிறப்பு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கும் இத்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்காக ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கடுமையாக பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் தாய்மார்களுக்கு இரண்டு ஊட்டச்சத்து பெட்டகமும், மிதமாக பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் தாய்மார்களுக்கு
குறை மாதத்துலேயே பிரசவம் ஆயிடுச்சு. அது பிறந்தபோது ரொம்ப எடை கம்மியான எடை தான் இருந்துச்சு. ஒன்று இரநூறு தான் இருந்துச்சு. அப்புறம் இங்கே நம்ம அங்கன்வாடி மையத்தில் தான் தொடர்ந்து மாதம் மாதம் வந்து எடை போட்டுட்டு இருந்தோம். அப்போ ரொம்ப பெருசாக எந்த மாற்றமும் தெரியலை. அப்புறம் நமக்கு முதலமைச்சரின் ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தில் ஊட்டச்சத்து பெட்டகம் கொடுத்தாங்க. அந்த பெட்டகத்தில் புரோட்டீன் பவுட்ரு, பேரிச்சம்பழம், நெய், இன்னும் சில இன்னும் சில மருந்துலாம் இருந்துச்சு. அதை தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தோம். அதை வீட்டில் பார்த்து அவங்களும் நம்ம அரசாங்கமே நம்ம குடும்பத்துக்காக இவ்வளோ செய்யுது, அப்போ நம்ம இன்னும் எவ்வளோ கவனமாக நம்ம குடும்பத்தை பார்த்துக்கணுன்ட்டு அவங்களும் தொடர்ந்து வாங்கி கொடுத்தாங்க. அதை முறையாக சாப்பிட்டு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்துட்டு வந்தோம். மறுபடியும் நம்ம அங்கன்வாடி மையத்தில் வந்து எடை போடும்போது எடையில நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிச்சு. குழந்தையுடைய வளர்ச்சிக்கு முன்னேற்றம் தெரிஞ்சிச்சு. குழந்தை இப்போ நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இப்போ ரெண்டு வயசுக்கு ஏற்ற எடையும் இருக்குது. இதை மற்ற தாய்மார்களும் பயனடையணும், அவங்க சொல்லணுங்கிறதுக்காகவும் வந்தேன். இப்போ எங்கள் ஏரியாவுக்கே ஐயா வரதை தெரிஞ்சுக்கிட்டு நான் ஐயாவுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்திருக்கேன் ஐயா. இந்த திட்டத்தினை வழங்கிய நமது தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மகிழ்ச்சியினையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்த குழந்தையின் பெரும் பாக்கியம் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் கரங்களில் தவழ்கின்றது.
கோஷித் ஐயா, கோஷித் கோஷித். ம் நன்றிங்கய்யா.
அடுத்ததாக முதலாம் கட்ட பயனாளி திருமதி ரம்யா அவர்கள் தனது அனுபவங்களை நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் பகிர்ந்து கொள்கின்றார்கள்.
வணக்கம் ஐயா. என் பேர் ரம்யா. என் குழந்தையின் பேர் ஜீவிதா. பாப்பா பிறந்தப்ப எடை அதிகமாக தான் இருந்தது. எடைக்கேற்ற உயரம் இல்லை. உங்கள் திட்டத்தை பார்த்துட்டு அங்கன்வாடியில் சென்று ஊட்டச்சத்து பெட்டகத்தை நான் பெற்றுக்கொண்டேன். அதில் வந்து அயன் சிரப்பு, நெய், பேரிச்சம்பழம், மாத்திரை, புரோட்டீன் பவுடர் எல்லாம் இருந்தது. சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டு பாப்பாவுக்கு தாய்ப்பால் கொடுத்ததுல பாப்பாவும் நல்லா இருந்தது, நானும் நல்லா இருந்தேன். இதை பார்த்துட்டு அரசாங்கமே இவ்வளோ செய்யுது, நம்ம ஏன் நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைக்கு நம்ம செய்யக்கூடாதா அப்படின்னு எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் மாமனார், மாமியார் எல்லாரும் எனக்கு வாங்கி கொ- கொடுத்தாங்க. கொடுத்ததுல நானும் சாப்பிட்டேன். பாப்பாவுக்கும் இதெல்லாம் ஊட்டி விட்டேன். பாப்பாவும் இப்போ நல்லா இருக்குது, நானும் நல்லா இருக்கேன். இது ஏற்படுத்தி கொடுத்த முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு என்னோட குடும்பத்தின் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக்கிறேன். Thank you sir.
இதோ இந்த குழந்தையும் பெரும் பாக்கியம் பெற்றது. இதோ மிகவும் அன்புடனும் தாயுள்ளத்தோடு நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குழந்தையை பாராட்டுகின்றார்கள். அடுத்ததாக முதலாம் கட்ட பயனாளி திருமதி மகாலட்சுமி அவர்கள் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் தனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார்கள்.
வணக்கம் ஐயா, என் பேர் மகாலட்சுமி. போன வருஷம் நீங்கள் கொடுத்த கிஃப்ட் பாக்ஸில் பேரிச்சம்பழம், நெய், புரோட்டீன் பவுடர், சத்து டானிக்கு எல்லாமே இருந்துச்சு. நானும் சாப்பிட்டேன், குழந்தைக்கும் கொடுத்தேன். ஆரோக்கியமாக இருந்துச்சு, எடையும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிது. உங்களை பார்த்து நன்றி சொல்கிறதுக்காகவே நான் வந்திருக்கேன் ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
பயனாளிகளுடன் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புகைப்படம் எடுத்துக் கொள்கின்றார்கள். ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் மகத்தான திட்டத்தின் இரண்டாம் கட்ட விரிவாக்கத்தினை துவக்கி வைத்து சிறப்பித்த நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் மற்றும் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் திரு திருமாவளவன் அவர்கள் மற்றும் திரு ராசா அவர்கள் மதிப்பிற்குரிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, நன்றி.